நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மார்க்கெட் பகுதியின் பிரதான சாலையில் ராட்சத மரம் விழுந்து கடும் போக்குவரத்து நெரிசல். தாமதமாக விழுந்த மரத்தினால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. கோத்தகிரி மார்க்கெட் பகுதியில் உள்ள பிரதான சாலையில் நேரு பூங்காவினுள் இருந்த ராட்சத மரம் ஒன்று பலத்த காற்று அடித்ததால் முறிந்து விழுந்தது. மரம் விழுந்தபோது சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த ஒருவர் மீது மரக்கிளை விழுந்ததால் லேசான காயம் ஏற்பட்டது. மேலும் அருகில் இருந்த இரும்பு நடைமேடை சேதமடைந்தது. மரம் விழுந்த சமயம் சாலையில் வாகனங்கள் அதிக அளவு செல்லாததால் பெரும் சேதம் ஏற்படவில்லை. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்களுடன் இணைந்து சாலையிலிருந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர். இதனால் 2 கிலோமீட்டர் அளவிற்கு கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. சரியாக 2 மணி நேரத்திற்கு முன்னர் இந்த மரம் விழுந்திருந்தால் மரம் விழுந்த நடைமேடை மீது சென்ற பள்ளி குழந்தைகளுக்கு அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்க கூடும் என்று பொதுமக்கள் கண்ணீருடன் கூறினர். இந்த மாதம் அதிக அளவு காற்று வீசும் என்பதால் இதுபோன்ற ஆபத்தான முறையில் இருக்கும் மரங்களை வெட்ட கோத்தகிரி பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.